கர்த்தருடைய கிருபை உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் எப்பொழுது இருந்து உங்களை வழிநடத்துவதாக. வேதத்தில் ஒரு காரியத்தை பார்க்குறோம். உலகத்தில் ஒரு கேள்விக்கு அதில் பதில் இருக்குது. சங்கீதம் முப்பத்தி நாலு பன்னிரெண்டுலேருந்து படிக்கும் பொழுது, நீடித்த நாட்களை விரும்புகிறவங்க, லைஃப்பில் ரொம்ப நாள் வாழணும், நீண்ட ஆயுசாக வாழணும்னு விரும்புகிறது, இது உலகத்தில் இருக்கிற ஒரு நடைமுறை கேள்வி. இந்த கேள்விக்கு இங்கே பதில் இருக்குது. என்னென்னா, முப்பத்தி நாலாம் சங்கீதம் பன்னெண்டு, நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி, லைஃப்பை விரும்பி நீடித்த நாட்களை, லாங் லைஃப் அபேட்சிக்கிற விரும்புகிற மனுஷன் யார்? கேட்குற மனுஷன், விண்ணப்பிக்கிற மனுஷன். ரொம்ப நாள் நான் வாழணுங்க, நன்மையோடு வாழணும், நன்மையை பார்க்கணும், ரொம்ப நாள் நான் லைஃப்பில் இருக்கணும், சீக்கிரம் செத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் அதுக்கு என்னன்னு சொல்லி தேடுறாங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் பார்க்குறாங்க இல்லையா? அதுக்கு என்ன பதில் பாருங்கள். அடுத்த வசனம், உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். பொல்லாத பேசாதீங்க, பொல்லாப்பு பேசாதீங்க. உதடுகளில் வந்து கபட்டு வசனிப்பு அப்படி அப்படி நயவஞ்சகமாக பேசுறது, பொய்யை உண்மையாக போல பேசுவாங்க சில பேர், நான் பார்த்துருக்கேன். உண்மையை அப்படியே பொய்யாக மாற்றி பேசுவாங்க. ஒரு உண்மை இருக்கும், அதை அப்படியே பொய்யை திரிப்பாங்க. தான் செய்கிற தப்பை இன்னொருத்தங்க மேலே அழகாக அப்படி மாற்றி விடுவாங்க. இதெல்லாம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் கே உங்களுக்கு பரிகாரம் கிடைக்காது, நீங்கள் கேட்குறதுக்கு கிடைக்காது. அப்புறம் பதினாலாம் வசனம் இன்னும் சொல்லுது, தீமையை விட்டு விலகி நன்மை செய். தீமையை விட்டு விலகி என்ன செய்யணும்? நன்மையை செய்யணும். தீமை யாருக்கும் செய்யக்கூடாது, நன்மையை செய்யணும். நமக்கும் நன்மை, நம்ம பக்கத்தில் இருக்க மக்களுக்கும் நன்மை, நம்ம வாழ்ந்துருக்கிற சமுதாயத்துக்கும் உலகத்துக்கும் நன்மை செய்யணும். சமாதானத்தை தேடணும். எங்கே போனாலும் நம்ம வாயின் வார்த்தைகள் சமாதானமாக இருக்கணும். நம்முடைய லைஃப் வந்து மற்றவங்களுக்கு சமாதானம் கொடுக்கறதா இருக்கணும். நம்மளை பார்த்தாலே ஐயோ பிரச்சனைக்குரியவன்னு சொல்லக்கூடாது. அவர் வந்து பேசினாலே நமக்கு ஒரு சமாதானம், அவர் முகத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு அப்பா நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம லைஃப் இருந்தால் கர்த்தர் நம்முடைய ஆயுசு வருஷங்களை நீட்டுவார். ஆயுசு நாள் இல்லை, ஆயுசு வருஷங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் அதை கொண்டு வாங்க. எல்லாருக்கும் பீஸ்ஃபுல்லாக கொடுக்குறவங்களா நிச்சயமாக வாழ முடியுங்க. எவ்வளோ பிரச்சனைக்குரிய மனிதர்களெல்லாம் நான் என் ஊழியத்தில் பார்த்துருக்கேன். எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோனாலும் திருப்திப்படுத்த முடியாத ஆளுங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் அவங்களையும் நான் சமாதானத்தில் நடத்தியிருக்கிறேன். அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய எவ்வளோ என்னுடைய குணாதிசயங்களை மாற்றி அதிகமாக தேவ சமூகத்தில் ஜெபித்து பலனடைந்து மனுஷங்களை போய் நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். என் ஊழியத்தில் நிறைய பேருடைய காரியங்களை மாற்றி அவங்களை நல்வழிப்படுத்தியிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சாட்சியோடு சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.